மகளே, இன்றைக்கான எபிசோட கடைசியில் Soundharya வந்து ஜாக்லினோட மோத்திரையை வந்து கிழிச்சிட்டாங்க. இந்த ஜாக்லின் அப்படிங்கிற அம்மா வந்து ரயானுக்கு வந்து விட்டு கொடுத்துருக்கு. அந்த உண்மை வந்து வெளியே வந்துருச்சு. அது தெரிஞ்ச உடனே வந்து Soundharya மேலே வந்து வன்மத்தை வந்து கொட்டி வச்சிருக்குது. ஒரு விஷயத்தை எப்படி தப்பாக்க முடியுமோ அப்படி வந்து ஒன்றால் தான் ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லி, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நம்ம ரஞ்சித் சார் அவர்கள் வந்து வெளியே போனார் இல்லையா, அவருக்கு வந்து ஒரு இது போட்டாங்க, பயண வீடியோ போட்டாங்க. அதில் இந்த ஜாக்லினோட மோத்திரையை வந்து bigg boss கிழிச்சு எறிஞ்சிட்டாரு. அதாவது உலகத்திலே ஒரு ஃபேக் பர்சன் யார் அப்படின்னா அந்த ஃபேக் ஜாக்லின் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பயண வீடியோவில் வந்து அப்பட்டமாக இருக்குது. அதாவது அதில் வருது, நீ எல்லாம் ஒரு அப்பாவா, நீ எல்லாம் ஒரு அப்பா நினச்சே அப்படிங்கிற அந்த ஒரு சீனு வந்துருச்சு. அதே மாதிரி நிறைய இடத்துல ஜாக்லின் அப்படிங்கிற அந்த ஒரு கேடுகட்ட அம்மா வந்து பண்ண வேலைகளை பூரா அவருடைய பயண வீடியோவில் போட்டு bigg boss வந்து உலகத்துக்கு காமிச்சு இருக்கலே ஃப்ராடு இதுதான் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வெளியே போனதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நாமினேஷன் ப்ரீ டாஸ்க் நான் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஃபேக்லின் வந்து சொல்லுது. அந்த இடத்துல வந்து Soundharya வந்து இருக்கிறாங்க. உடனே ரயான் இருக்கா, ரெண்டு சும்மா எதார்த்தம் பேசும்போது இந்த மாதிரி அப்போ ரயான் கொடுத்தது அப்படின்னோடனே அவன் சொல்கிறான், நான் எதிரில் இருந்தது யார், நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி ரயான் வந்து சொல்கிறான். உடனே இது சொல்லுது, இல்லை ரஞ்சித் சார் வந்து இப்படி இப்படின்னாரு, அதான் வந்து விட்டு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது. விட்டு கொடுத்தேன் அப்படின்னு தான் சொல்லுது. சரி போனால் போயிட்டு போகுது நம்ம பையன், இதுக்கு என்ன அர்த்தம், போனால் போயிட்டு போகுது நம்ம பையன் என்ன விட்டு கொடுத்தா தானே அர்த்தம். அதனால தான் Soundharya கேட்குறாங்க, பாடுறா உனக்கு விட்டு கொடுத்தாலாம் அப்படின்னு சொல்லி அவங்க யதார்த்தமாக தான் கேட்குறாங்க. உடனே வந்து வன்மவாதி வன்ம வியாதி எப்படி இவ்வளோ கைதட்டல் வருது, அன்ஃபேராக இருக்குது, சும்மாவே இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த பேக்லின் வந்து சொல்லும்னு சொல்லிச்சு இல்லையா, அதே மாதிரி தான் வந்து சொல்லுது. அவங்க சாதாரணமாக சொல்லுது, பாரு விட்டு கொடுத்துருக்கா அப்படின்னோடனே உடனே ஒரு விஷயத்தை எப்படி தப்பாக்க முடியுமோ ஒன்றால் தான் ஆக்க முடியும் அப்படின்னோடனே இப்போ நான் சொன்னது தப்பாக இருந்தாடா அப்படின்னு சொல்லி ரயான்ட்ட கேட்குறாங்க. ஆமாம் தப்பாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஃபேக்லின் வந்து சவுண்டை கொடுக்கவும், சரி சரி நீ உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ யாருண்டு அப்படின்னு சொல்லி Soundharya அவங்க பாட்டில் வந்து போயிட்டாங்க. அதாவது அந்த bigg boss வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒஸ்ட்டு இருக்கலே ஆக சிறந்த ஒஸ்ட்டு, ஒரு ஃபேக்கு நடிகை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேக்லின் தான். Soundharya வந்து இவ முகத்திலே வந்து கிழிச்சிட்டாங்க. அதாவது இவ வந்து விட்டு கொடுக்குறா அப்படிங்கிற ஒரு இப்போ தான் முத்துக்குமரனுக்கு விட்டு கொடுத்தான்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய செருப்படி வந்து கொடுத்தாரு bigg boss. இவதுக்கும் அது மாதிரி ஒரு செருப்படி கொடுத்தா கரெக்டாக இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.